ஆள் வீட்டுக்கு போகல, இங்க வருது.
இவனும் என்னதான் நடுவில் வசனங்கள் வசனங்கள்.
ஆ
இப்படியாக போகும்போது அந்த திலோத்தமை கண்டு இருவருமாக மாண்டு போனார்கள்.
ஆ ஆ ம் ஆமா.
அதில் வந்து அதன் மூலியமாக பிறந்தவர்கள், நீ சொல்ற மாதிரி ஒரு கதை உண்டு, நான் சொல்ற மாதிரி ஒரு கதை உண்டு.
ஆ ம் ஆ ஆமா ஆ ஆமா ம் ஆ ஆமா ம் அதனால தான் கையில துண்டு வச்சிருக்கணும்.
திலோத்தமை பார்த்து பிரம்மதேவனே மயங்கினானா. அங்கே இருந்து இரண்டு துணி கீழே விழுந்தது. அதிலே இருந்து பிறந்தவர் தான் சுந்தரோகம் சொன்னானே சுகும்பன்.
ஆ ஓ
சுகும்பன் திகம்பன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அரக்கர்கள் தோன்றும்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ
அப்படியாக பிறந்து உலகத்தை ஆட்சி வந்து வருகிறோம். தெரியுமா?
தெரியாது தெரியாது.
வாசலை, கத்தரி, பனை, சர்ப்பம், நாகம், பாம்பு, பாம்பு.
ஆஹா ஆஹா ஆ ஆமா தெரியாது தெரியாது.
ஏய்,
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை கேட்கிறேன், ஆண்டவனை கேட்கிறேன்.
ஏன் ஓ அவன் தப்பிச்சான் இல்லைன்னு சொல்ல, அதை காட்டி கொடுத்தவங்க தானே. அது சொல்லாமா சொல்லாமாங்க வா.
ஏண்டா என்ன சினிமா நடிக்கிற ஒரு அடி மாட்டாக்கா அப்படியே வந்து கசமுறிக்கிறீங்க.
சரி டேய், சினிமா நடிக்கணும் இப்படி கேள, பாட்டு கட்சி வச்சுக்கின்னு புக்கு வச்சு தான் படிப்போம்.
அவங்க ஏங்க இப்படி வச்சுக்கின்னு பாட்டு கச்சேரி வச்சுக்கின்னு இப்படி. ஆமாம் இப்படி
நாம என்ன பண்ணுவோம், இந்த மூளையில் வச்சுன்னு ஏற்றிக்கின்னு ஒன்று ஒன்றா ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்த சொல்லணும்.
நம்ம எல்லாத்தையும் வச்சுக்கின்னு ஒன்று ஒன்று ஞாபகம் முன்ன பின்ன இருக்கும்.
அது மாதிரி ம்
இப்போ இப்படி வச்சுட்டு சிங்கிச்சா சிங்கிச்சா பச்சை கலரு சிங்கிச்சா சீனாங்க அம்மாளுக்கு தொங்குச்சா.
ஓ, எங்க அம்மா கூட தொங்குதா? எங்க அம்மா கூட தொங்குது, எங்க அம்மா தொங்குதா? எங்க அம்மா ஐ
நம்ம அந்த மாதிரியே பாடுறோம். ஏதோ மைண்ட் மாறி போச்சுன்னா ஒரு நேரம் ஆ
மைண்ட்ல அறிவுங்கிறது சிந்தனை வச்சுக்கா மாறாது.
ஆ ஆமா, ஒரு அடி எதனா மாத்திரம் சிரிக்கிறான்.
நம்ம சிந்தனை தான் அதுதான் ஆதி அந்த கலை, தெருக்கலை.
ஆ ஆ ஆ Therukkutthu.
கல் தோன்றா முன்னே முன் தோன்றி மூத்த குடி தமிழ் குடி.
ஆ ஆமா.
அந்த காலத்து பெரியவங்க ஆடினாங்க.
ம் ஆமா.
யாரு? மான லட்சுமண வாதியார், எடப்படி நடேச வாதியார், ரிகாட்டி பணம் கோசி நடேச வாதியார்.
ஆ ம் ஆமா.
அது போல இந்த செஞ்சு செயலுகிறாரு.
ம் ஆ ஆ யாருன்னு எனக்கு மகேந்திர லட்சுமி வாத்தியாரை பார்த்துக்கிறேன் நீ?
யார் காலம் சென்று யார் அவரா? யா நான் பார்த்தேன், அவர் கூட கூத்தாண்டா, அவர் கூட கூத்தானா.
பாவ். ஆ அவர் தெரியாது எனக்கு, ஆனால் அவங்க அப்பா தெரியும்.
ஆ
எப்படி தெரியும் கேளு.
ம் லட்சுமண வாத்தியாரே எனக்கு தெரியாது கடைசியில்.
பாவ்.
எங்கள் அண்ணனுக்கு தான் அவர் வாத்தியாரா இருந்தார். நானே அவர் பார்த்தது கிடையாது.
ஆ
கூத்து கடைசி முடிவில் தான் நான் பார்க்குறேன். திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டில் பொட்டி மேலே உட்காந்துருப்பாரு.
ஆ ம் ஆ
பார்க்கறதுக்கு இப்படி கவுந்து அப்படி பார்ப்பாரு. சக்க செவல்னு 1000 பேர் இருப்பார்.
ஆ
அவரை நான் பார்த்தே பல இதாகுது.
ம் அவங்க அப்பா பார்த்து எப்படி பார்த்துன்னு கேளு.
நீ அவங்க அப்பாவை பார்த்தா இப்போ என்னோட வாத்தியார் தான். நீ எப்படி பார்த்தா?
அவங்க வீட்டு யாரும் வந்து போட்டோவில் பார்த்தான்.
இந்த மாதிரி பெரும் பெரும் புலவர்கள்லாம் கூத்தாடினாங்க.
ஆ ஆமாம். ம் ஆ ஆமாம்.
அவங்களாம் இப்போ இல்லை. யார் யாரு அவங்கள மேலே போட்டாங்க.
அவங்களே எங்கே போட்டாங்க? நீ எப்போ போகிற மாதிரி இருக்கிற? டாய் டாய், இந்த மொட்டை குஞ்சு உட்கார்றா கீழே.
டேய், அவனுக்கு மேலே அவனுக்கு கண்ணு போகுது.
ஓ இந்த பசங்க வந்தா எனக்கு அது மாதிரி.
இருக்கட்டும் இருக்கட்டும் விடு, அது ஒன்றும் அவருக்கு கிடையாது.
ஆ உனக்கு தெரியும்.
ஏய் என்ன
அதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறான் அவனுக்கு.
தெரியும்? உனக்கு விளக்கம் தெரியாது.
ஆமா.
இப்படியாய் பிள்ளையாய் பிறந்து நாங்கள் ஏத ஒரு விளக்கு ஏற்றி கூடையில கவுத்தா எப்படி இருக்கும்?
ஆ ஆமா. ஆ எப்படி இருக்குமோ அந்த பாவனையாக.
அந்த மாதிரி பாவனையா நாங்கள் இருக்கிறோம்.
ஆமா. ஏங்க ஒரு
நான் மட்டுமா? என் பெயர் என்னது? நிகும்பாசுரன்.
பழமொழி சொல்லுவாங்க.
என்னடே என்னடா
வாவ். நாய் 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 நிறைய தண்ணி போனாலும் ஆறு நக்கி தான் குடிக்கணும்.
நாய் நிறைய தண்ணி போகுமா? ஆறு நக்கி கொடுக்குமா? மொத்தம் ஆறு நிறைய தண்ணி போகும்டா. மாத்தி மாத்தி சொல்லிக்கணும்.
ஆ ஆ ஆ
இந்த நேரத்தை நாங்கள் இப்படி இருந்தாலும் நல்லா நினைவு பார்க்க வேண்டும்.
ஆ
நாங்கள் என்ன செய்தோம்?
ஆமா.
எங்கள் குருவால் என் குரு தெரியுமா? எனக்கு குரு யார்?
ஆ தெரியுமா?
எனக்கு குரு
ஏழு மேடம்.
எந்த
நாங்க போய் கூப்பிடுறான், பால் வலி எடுத்து வச்சுன்னு இப்படியே போறாங்க.
அது விட்டு ஏன்டான்ற பாருங்க உங்களை.
பால்
ஏன்டா ஏன்டா அண்ணா?
ஏன்டான்றா உன்னை.
சரி எப்படி சொன்னா போன நம்ம நானும் அவனும் உடன்பிறப்பு மாதிரி.
தெரிஞ்சுக்க. ஏய் தெரியுமாடா அது?
என்னடா
போட உக்கார்ற.
ஏய்
இருங்க, ஆம்பளை கூட தானே பேசிக்கிறோம்.
அப்புறம் போட்டியா?
எல்லாம் திமிர் பிடித்து விட்டாய். வர வர இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் அடங்கிடும் ஒரு நாளைக்கு.
ஆ ஆமாம். ஆ இருந்தாலும் ஆமாம்.
ஏய், இந்த நேரத்தை என் பேரோ நிகும்பாசுரன், என் தம்பி ஒரு ஆகிறான்.
ஆ நிகுமா சூரன் அடகா ஆச்சரியமா இருக்குதா? வேணா விடு, பள்ளிப்பட்ட போது. ஆ ஆமா.
அதுபோல என் தம்பியார் கூடிய சுகும்பாசுரன் நாங்கள் எங்கே குளித்து தவத்தை செய்தோம் உனக்கு தெரியாது.
ஆ சுகுமாசூரன். ஆ தெரியாதா? சொல்லுங்களா.
உனக்கு தெரியுமா? 32.
ஆமாம்.
அது ஏனென்றால் எங்கும் உலகெல்லாம் நாயகனாக்கூடியவன் யாரு?
ஆ ம் ஆமாம். பகவான் ஈசன்.
ஈசன். அந்த ஈசனுக்கு நாங்கள் தவத்தை செய்து வரங்களை பெற்றோம்.
ஆ கைது. ஆமாம்.
எங்கள் உடம்பில இருந்து ஒரு துளி
இருந்து ஆ விடக்கூடாது, நாங்க விடுறது கிடையாது.
என்னதான் எங்க உடம்புல இருந்து ஒரே ஒரு துளி கீழே சிந்தினாலும் என்னது?
ஆ மாமா ம் ஆ அந்த உதிரம் ஒரு துளி பூமியிலே விழுந்தால் விழாதுங்க.
ஒரு சொட்டு கீழே ஊண்டாலும் சொட்டா ஒரு
யாரா
ஒன்னு யார கூட உன் பேர் சொட்டா,
அப்படியே கண்ணாச்சு.
உன் பேர் சொட்டா.
அவன் பேர் பாலாஜிக்கா.
என்ன சிரிப்பு, என்னடா சிரிப்பு, என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு?
அவனை இனிமே சொட்டுன்னு கூப்பிடாதீங்க. அவன் 3 பேரை சொல்லுங்க கம்பெனில.
பாலாஜி.
பாலாஜி பாலாஜி பொழுது போனா நேரம் ஆச்சு, நேரம் ஆச்சு.
ஒரு சொட்டு கீழே விழுந்த உடனே அதிலே இருந்து பல கோடி அவர்கள் தோன்ற வேண்டும் அப்படி என்று வரங்களை பெற்றிருக்கும்.
ஆமா ஆமா. ஆ
அந்த அந்த வரத்தை மூலியமாக இப்பொழுது கொன்று விடுகிறேன் பாரென்று போட்டுமா?
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ 2, 3, 4.
ஓடி வந்து பார்த்து விடுந்தாய்.
ஆமாம்.
ஆசீர்வாதங்கள்.
ஆ இருந்தாலும் அழகாட்ட அளவுடையான நிகுமாசூரன் அப்படி சேர்ந்தால் நமக்கு அந்த விளக்கம் சொல்லுங்க.
அதான அடாந்திலே ஒன்று பத்து வந்து உலகாவி அந்திர வண்ணாயத்தாக ஏகி.
ஆ
அஞ்சிலே ஒன்று வைத்தான் அடங்க கண்டகடானுள் அதில் ஒன்று வைத்தோன் அவன் நம்ம மனத்தில் இருப்பானே. ஏய், இந்த கிராமம் இருக்குதா என்ன இதுதான் கொங்கரை கிராமம்.
ஆ ஆமா. வாவ், கொங்கர கிராமம்.
ஊர்ல என்னால மறக்க முடியாது. ஊர்ல முருங்கை
ஒண்ணு நீ மறந்தாலும் நான் மறக்க முடியாது.
நீ மறக்க முடியாது இல்லையா?
ஆமா, என்னால மறக்க முடியாது.
ரெண்டு பேருமே வரலாறு எழுதிய ஊருன்னாங்களே இந்த ஊர் தான்.
ஆமா. ஆ ம் ஆ
ஏன் சொல்றேன், நம்ம இந்த ஊருக்கு வந்து 2018 வந்தோம்.
ஆ 2018லயா?
எப்போ 18ல? ஆமாண்டா, 2018 இந்த ஊருக்கு வரோம்.
ம் ம் ஆமா.
அப்படி வரும்போது இங்கே தான் தாமரை வாங்கி கோயிலுக்குதே, இந்த அந்த அம்மன் கோயிலில் தான் தாமரை வாங்கி 2018 வந்தேன்.
ம் ஆமா. ம் ம் ஆ ஆ ஆமா.
வரும்போது அந்த வருஷம் 8 பாரம் வாங்கினேன். முதல் பாரம் அம்மன் கண்ணன், ரெண்டாவது கொங்கரை தான்.
ஆ ஆமா. ம் ம் ஆமா.
நம்மளுடைய நேர காலங்கள் இந்த ஊர்ல சரியான முறையில் என்னால நிகழ்ச்சி நடத்த முடியல.
ம் ம்
அப்படி இருந்தும் தபசு ஒரே ஒரு நாள் முருங்கை உபயத்துக்கு தபசு ஒரு நாள் தான் நான் இங்க நிக்க முடியல.
ஆ ஆ ஆமா.
ஏன் நம்ம நேர காலம் இங்க நிக்க முடியாத அளவுக்கு நம்மளை வெளியே தேர்த்திடுது.
ம் ம் ஆ ம் ஆ ம் ஆமா.
அதுபோல அதன் பிறகு இங்க நமக்கு வாய்ப்பு என்பது கிடையாது. அதோடு இந்த அங்காள மாதம் நம்மளுக்கு வர வச்சுக்கிறான்.
ம் ஆமாங்க.
யாரா?
ம்
கிராம தேவதை அங்காள அம்மன் வர வச்சுக்கிறான். ஏனென்றால் இதோ கொங்கரை கிராமத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அங்காளம்மன் பார்த்திருக்கும்.
ஆ ம் இப்போ காலையில் அங்காள மாட்டே காசு வாங்கிக்குவியா?
ஏன் நீ வாங்க போடுவியா?
வாவ்,
நீ வாங்க போடுவியா? நீ ஓக்கிரமே பேசுற
எங்கள் அண்ணனை சொல்லி, எங்கள் அண்ணன்ட்ட சொல்லிட்டு போகிறேன், எனக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை நீங்கள் நிறுத்திக்கிற கூட மீதி காசு நீ வாங்காத போடுவியா?
என்னன்னு உடனே காலைல கிளம்பி போடுவார். அவரே சம்பளம் கொடுக்க போறாரு.
யார் போகிற வழி அந்த வழி தான்.
அவரை சம்பளம் கொடுக்க போறாரு.
அங்கே கோயிலில் போய் நின்று ஃபோன் போட்டால் கூட உங்கள்கிட்ட போய் காசு வாங்கி போடுவேன் நான்.
சரிடா.
ஆ.
நான்.